ஓம் சக்தி. பிள்ளையே, பல குழப்பத்தில் இருந்த உன் வாராகி தாய் இப்போது தெளிவடைந்து உன்னை காண வந்தேன். நல்ல நேரங்கள் உனக்கு தொடக்கமானாலும் நல்லது நடக்காமல் தடையை கொடுத்து கொண்டே இருக்கிறது இப்போது இருக்கும் சூழ்நிலைகள். இந்த நேரத்தில் உனக்கு எப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நடந்திருக்கும் தெரியுமா? நீ நினைத்ததும் தடையாகிக் கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்ப்பதும் உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. தொட்ட காரியங்கள் துளங்காமல் இருக்கவும், நீ இருக்கும் இடத்தில் புல் பூண்டுகள் முளைக்காமல் இருக்கவும் பலர் இங்கே காரிய காரணங்கள் செய்து வருகிறார்கள் என் தங்கமே. அதிலும் முக்கியமாக ஒருத்தியை பற்றி நான் உன்னிடம் பேசியே தீர வேண்டும். அனுதினமும் உன்னை நினைத்து கதறி அழுது கொண்டிருக்கிறாள். தன் வயிற்றிலும் வாயிலும் அடித்து உனக்கு அவள் பல சாபங்களை கொடுத்து வருகிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும், அவள் கண்களுக்கு முன்னால் நல்லது நடந்து உன் முகத்தில் புன்னகைகள் வரக்கூடாது என்றும், நிம்மதி பெருமூச்சு நீ விடக்கூடாது என்றும், இப்படி பல காரியங்களை அவள் மனதில் நினைத்து கொண்டு வயிற்றிலும் வாயிலும் அடித்து உனக்கு சாபம் கொடுத்து கொண்டிருக்கிறாள் இவள். ஏன் இப்படி செய்ய வேண்டும்? உன் வாழ்க்கை எதனால் இப்படி ஆக வேண்டும் என்று அவள் நினைக்கிறாள். அப்போது அவள் சாபம் கொடுத்தால் என் வாழ்க்கை அப்படித்தான் மாறிவிடுமா தாயே என்றும் நீ கேட்கிறாய் என்று எனக்கு தெரியும். தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் சூழல்தான் உன் வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. என்னதான் நல்ல காலங்கள் வந்தாலும், என்னதான் நல்ல சக்திகள் இருந்தாலும், தீய சக்திகளின் ஆட்டம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். தெய்வம் நின்றுதானே கொள்ளும். ஆடும் வரை ஆடு, உன் ஆட்டம் எதுவரை போகுது பார்க்கிறேன் என்றுதான் நானும் பொறுமையாக பார்த்து வருகிறேன். ஆனால் இதுதான் உனக்கு நிரந்தரம் என்று நினைத்து விடாதே என் கண்மணியே. கட்டாயம் உன் வாழ்க்கையின் நிலை மாறும். ஆனால் அதுவரை நீ பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த வாராகி எதை சொன்னாலும் சரியாக இருக்கும் என்று நம்பும் என் பிள்ளைகளுக்கு தெரியும் என் வாக்கு சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு என்று. அன்பு பிள்ளையே, உன்னோடு பேசிக் கொண்டிருப்பது உன் வாராகி. உன் மனதார நம்புகின்ற உன் வாராகி வந்திருக்கிறேன். உன் வாழ்வை கெட்டுப் போகவிட மாட்டேன். வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டு ஒரு குடும்பம் முன்னேறக்கூடாது என்று நினைக்கும் இவள் வாழ்ந்து விடுவாள் என்று நினைக்கிறாயா? கெடுவான் கேடு நினைப்பான். உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான். எதிலிருந்தும் தப்ப முடியாது என் தங்கமே.
நல்ல காரியங்கள் உன்னை சுற்றி இருக்கிறது, கவலைப்படாதே, உனக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த நிலையிலும் வந்த நிலையை மறக்காமல் இருக்கும் உனக்கு எப்படி கெடுதலை நடத்தி விடுவேன் நான்? இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்புகிறாய் அல்லவா? நம்பிக்கையோடு இரு. நல்ல காலம் உன்னை நெருங்கிவிட்டது என்று தெரிந்ததால் தான் அவள் அதிகமாக வயிற்றிலும் வாயிலும் அடித்து உனக்கு சாபத்தை கொடுக்கிறாள். இதை உன்னிடமிருந்து நான் மறைத்திருக்கலாம், ஆனால் மறைக்க கூடாது. உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். தெரிந்து கொள். நாளை மாலைக்குள் அவள் யார் என்பதை உனக்கு அடையாளம் காட்டுவேன் இந்த வாராகி. ஓம் சக்தி. நன்றி.